வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். எத்திகள் என்றால் ஏமாற்றுபவர்கள் என்று பொருள். நகையால் எத்திகள் வாயிற் தம்பலமோடு எத்திகள் நாணற்று இன்ப நயனால் எத்திகள் நாறல் புன்தொடை மாதர் நடையால் எத்திகள் ஆரக் கொங்கையினால் எத்திகள் மோகத்தின் நவிலால் எத்திகள் தோகை பைங்குழல் மேகச் சிகையால் எத்திகள் ஆசைச் சங்கடியால் எத்திகள் பாடிப்பண் திரளால் எத்திகள் பாரத்தின் தெருவூடே சிலர் கூடிக்கொண்டு ஆடிக்கொண்டு உழல்வாருக்கு உழல் நாயர்க்கு உன் செயலால் அற்புத ஞான தின்கழல் தாராய். நகையால், பேச்சால், கண்களால், மயிலின் தோகை போன்ற அழகிய கூந்தலால், இசையால் இவ்வாறு பல்வேறு விதமாக ஏமாற்றும் பெண்களின் மாய வலையில் சிக்குண்டு திரியாமல் அடியேனை உனது திருவிளையாடலால் அற்புதமயமான வலிய திருவடிகளைத் தந்து காப்பாயாக முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் வேண்டும் சிதம்பரம் திருப்புகழ். நகையாலெத்திகள் வாயித்தம் பலமோடெத்திகள் நாணத்தின் நயனாலெத்திகள் நாரற் புன்தொடை மாதர் நடையாலெத்திகள் ஆர கொங்கையினாலெத்திகள் மோகத்தின் அவிலாலெத்திகள் தோகை பங்குழல் மேக சிகையாலெத்திகள் ஆசை சங்கடியாலெத்திகள் பாடிப்பன் திறனாலெத்திகள் பாரத்தின் தெருவூடே சிலர் கூடிக்கொடு ஆடிக்கொண்டுழல்வாறு குழல் நாயர்க்குன் செயலால் அற்புத ஞானத்தின் கழல் தாராய். செயலால் அற்புத ஞானத்தின் கழல் தாராய். பகையாருட்கிட வேலை கொண்டு வராளிக்கிரி நாகத்தின் படமோடிற்றிட சூரைச் சங்கரி சூரா பணநாகத்திடை சேர்முத்தின் சிவகாமிக்கொரு பாகத்தன் பரிவால் சத்துபதேசிக்கும் குரவோனே. சுகஞானக் கடல் மூழ்கத்தந்தடியேனுக்கருள் பாலிக்கும் சுடர்பாத குகனே முத்தின் கழல் வீரா கழல் வீரா. சுகஞானக் கடல் மூழ்கத்தந்தடியேனுக்கருள் பாலிக்கும் சுடர்வாத குகனே முத்தின் கழல் வீரா. சுகரே சத்தன பாரச்சங்குரமாதை களவாழ் நித்தம் சுகமூழ்கிப் புலியூர் நத்தும் பெருமாளே. சுகரே சத்தன பாரச்சங்குரமாதை களலால் நித்தம் சுகமூழ்கிப் புலியூர் நத்தும் பெருமாளே. செயலால் அற்புத ஞானத்தின் கழல் தாராய் படமோடிற்றிட சூரைச் சங்கரி சூரா பரிவால் சத்துப தேசிக்கும் குரவோனே சுடர்பாதக் குகனே முத்தின் கழல்வீரா சுடர்பாதக் குகனே முத்தின் கழல்வீரா சுகமூழ்கிப் புலியூர் நத்தும் பெருமாளே சுகமூழ்கிப் புலியூர் நத்தும் பெருமாளே பெருமாளே.